அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சலுகைகளால் நிரம்பி வழியும் தொழுகை. உறக்கமும் மறதியும். ஒருவர் தொழாமல் தூங்கிவிட்டால் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்ததும் தொழலாம், அல்லது மறந்து போய் தொழாமல் இருந்துவிட்டால் நினைவு வந்ததும் தொழ வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் யுத்தத்தில் இருந்து திரும்பும் போது இரவு பயணம் மேற்கொண்டார்கள். எங்களுக்கு தூக்கம் வந்ததும் ஓய்வெடு ஓய்வெடுத்தார்கள். பிலாலிடம் இன்றைய இரவில் காவல் காப்பீராக என்று சொன்னார்கள். பிலால் தன்னுடைய வாகனத்தில் சாய்ந்து கொண்டிருக்கும் போதே அவர்களது கண்களில் தூக்கம் மிகைத்து விட்டது. சூரிய வெளிச்சம் தங்கள் மீது வருகின்ற வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ பிலாலோ அவர்கள் தோழர்களில் வேறு யாருமே விழிக்கவில்லை. அவர்கள் முதன் முதலில் விழித்து அல்ல விழித்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கம் அடைந்து பிலாலே என்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எனது தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும். உங்களுடைய உயிரை பிடித்து வைத்திருந்தவனே என்னுடைய உயிரையும் பிடித்து வைத்து விட்டான் என்று பிலால் சொன்னார். உடனே அவர்களுடைய வாகனங்களில் கொஞ்சம் ஒட்டி ஓட்டிச் சென்றனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்து பிலாலுக்கு உத்தரவு இட்டார்கள். பிலால் தொழுகையை இக்காமத் சொன்னார். அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹு தொழுவித்தார்கள். தொழுகை முடிந்ததும் தொழுகையை மறந்தவர் அந்த தொழுகை நினைவுக்கு வந்தவுடன் தொழுது விடுவீராக, ஏனெனில் என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிலைநாட்டுவீராக என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிவிட்டார்கள். சூரியன் உதித்த பிறகுதான் விழிக்கின்றார்கள். எழுந்ததும் உடனே அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் கடந்து சென்று தொழுகை நடத்துகிறார்கள். தொழுது முடித்துவிட்டு மறந்தவர்களை நினைவு வந்ததும் தொழுங்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் யார் தொழுகையை மறந்து விடுகிறாரோ அல்லது தொழாமல் உறங்கி விடுகிறாரோ அதற்குரிய பரிகாரம் நினைவு வந்ததும் அதை தொழுவதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டு முஸ்லிமில் இடம்பெறுகிறது. மற்றொரு இடத்தில் தூங்கிக் கொண்டிருக்கையில் தொழுகை தாமதப்படுத்துதல் குற்றம் இல்லை. தாமதப்படுத்துதல் என்ற குற்றம் அடுத்த நேர தொழுகை வரை தொழாம் அடுத்த நேர தொழுகை வரை தொழாமல் இருப்பவர் மீதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து தூக்கம், மறதி ஆகியவற்றின் காரணமாக தொழுகை தாமதமாகிவிட்டால் அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான். இரண்டும் ஏனெனில் இவை இரண்டுமே நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்கள். அதற்காக அலாரத்தை அணைத்துவிட்டு வேண்டுமென்றே சுபுஹ் தொழாமல் தூங்குபவருக்கு இது பொருந்தாது. எதுவும் தெரியாத அளவுக்கு தூங்கிவிட்டால் அதை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இந்த இரண்டு காரணங்களை தவிர்த்து சுய நினைவுடன் தொழுகையை விடுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.